எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். சூப்பர். சரி, இன்னைக்கு என்ன பண்ணலாம்? விளையாடலாமா? சரி, என்ன விளையாட்டு விளையாடலாம்? ஓடி பிடிச்சி வேண்டாம், கண்ணாமூச்சிலாம் நிறைய முறை விளையாண்டாச்சு, அதுவும் வேண்டாம். கோகோ வேண்டாம், லாக் அண்ட் கீயும் வேணாம், ஆவின் மணிலாம் வேண்டாம்ப்பா. வேற ஏதாவது புதுசு டிக் டிக் விளையாடுவோமா? சூப்பர். அப்ப அந்த விளையாட்டு தெரியும் இல்லையா? சூப்பர், விளையாடுவோமா? Tick tick.
யாரது?
அமுதன்.
என்ன வேணும்?
நகை வேண்டும்.
என்ன நகை?
கலர் நகை.
என்ன கலர்?
மஞ்சள் கலர். Super, very good. அவங்கவுங்க இடத்துக்கு போயிருங்க. இப்போ இந்த விளையாட்டு பிடிச்சிருக்குதா? எப்படி இருந்துச்சு விளையாடும் போது?
ஜாலியா இருந்துச்சு.
சரி, இதே மாதிரி நம்ம இன்னைக்கு ஒரு செயல்பாடு பண்ண போறோம். ரெடியா? டிக் டிக் விளையாட்டை வச்சே அந்த ஆக்டிவிட்டி இருக்கும். ஜாலியா? சூப்பர். சரி, இப்போ ஒரு கேள்வி கேட்குற குழு, ஒரு பதில் சொல்ற குழு. சரியா? இந்தாங்க, நீங்க பதில் சொல்லுங்க. இந்தாங்க, நீங்க கேள்வி கேளுங்க. இந்தாங்க. ஆ, சூப்பர். ரெடியா? ஆரம்பிக்கலாமா விளையாட்டை? Super. Ready, start. Tick tick.
யார் இவர்?
யார் இவர்?
பாரி.
பாரி.
என்ன இது?
என்ன இது?
என்ன தேர்?
என்ன தேர்?
முல்லை தேர்.
முல்லை தேர்.
என்ன முல்லை?
என்ன முல்லை?
மலை முல்லை. மலை முல்லை. என்ன மலை? என்ன மலை? பரம்பு மலை.
பரம்பு மலை.
எந்த பரம்பு மலை? என்ன பரம்பு மலை? சிவகங்கை மாவட்டம் பரம்பு மலை.
சிவகங்கை மாவட்டம் பரம்பு மலை. Super, very good. நல்லா கை தட்டிடுங்க. சரி, கொடுங்க. வெரி குட், சூப்பராக விளையாண்டீங்க இல்லையா? சரி, இந்த விளையாட்டு மூலமா நம்ம யாரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்?
பாரி.
பாரி, very good. சரி, பாரி எங்க ஆட்சி செய்தார்?
பரம்பு மலை.
பரம்பு மலை. சரி, இந்த பரம்பு மலை எங்க இருக்குது?
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டத்துல இருக்குதா? சரி, இந்த பாரியோட ஸ்பெஷல் என்ன?
முல்லை தேர் கொடுத்தவர்.
முல்லைக்கு தேர் கொடுத்தாரா? இதே மாதிரியான ஒரு தேர் யாரு கொடுத்தாரு?
கொடுத்தாரு. பாரி.
யாருக்கு கொடுத்தாரு?
முல்லைக்கு.
முல்லைக்கு. Very good, super. பரவாயில்லையே, பட்டு பட்டுன்னு பதில் சொல்றீங்க. சூப்பர். இப்போ நம்ம யாரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்?
பாரி.
Very good. இப்போ நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வள்ளல்களையும் இந்த செயல்பாட்டின் மூலமாக குழந்தைகளுக்கு அறிமுகம் செய்து அந்த வள்ளல்கள் ஆட்சி செய்த பகுதிகளை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். இப்போ செயல்பாட்டை ரொம்ப பிரமாதமாக செஞ்சு முடிச்சிட்டோம் இல்லையா? அடுத்து பயிற்சி புத்தகத்தில் இருக்கக்கூடிய பயிற்சி எண் 1.3, 1.4, 1.5 இந்த பயிற்சிகளை நம்ம இப்போ செய்ய போகிறோம். ரெடியா? நன்றி, வணக்கம்.